ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
வடமாநிலங்களில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம், உத்தராகண்ட் மாநிலங்களில் ஏற்பட்ட மேகவெடிப்பு, அதைத் தொடர்ந்த காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கி பலர் பலியாகியுள்ளனர். இதோடு அருணாச்சல பிரதேசத்திலும் அடிக்கடி நிலச்சரிவு ஏற்படுவது அதிகரித்துள்ளது. இந்த மாநிலங்கள் இமயமலை தொடரையொட்டி அமைந்துள்ளதால் நிலச்சரிவால் ஏற்படும் பாதிப்புகள் அதிகரித்துள்ளன. இந்த சூழலில் நாடு முழுதும் நிலச்சரிவு அபாயம் உள்ள பகுதிகள் எவை என இந்திய புவியியல் ஆய்வு மையம் பட்டியல் வெளியிட்டுள்ளது. அவற்றில் அருணாச்சல பிரதேசம், இமாச்சல பிரதேசம், உத்தராகண்ட் மாநிலங்கள் முன்னிலையில் இருக்கின்றன. இமாச்சல பிரதேசத்தின் மொத்த நிலப்பரப்பில் இருபத்தாறு சதவீதம், உத்தராகண்டில் இருபத்தி இரண்டு சதவீத நிலப்பரப்பும் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் அதிகம் உள்ள பகுதிகளாக பட்டியலிடப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் நான்கு புள்ளி இரண்டு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்புள்ள பகுதிகள் கடும் நிலச்சரிவு அபாயம் உள்ள டேஞ்சர் ஜோனாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் அதிகபட்சமாக அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள இருபத்து ஆறாயிரத்து இருநூற்று பதிமூன்று இடங்கள் நிலச்சரிவு அபாயம் அதிகம் உள்ள டேஞ்சர் ஜோன்களாக உள்ளன. இதற்கடுத்து இமாச்சல பிரதேசத்தில் பதினேழாயிரம் இடங்கள் டேஞ்சர் ஜோன் பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. உத்தராகண்டில் பதினான்காயிரத்து எழுநூற்று எண்பது இடங்கள் கடும் நிலச்சரிவு அபாயம் உள்ள மிக ஆபத்தான பகுதிகளாக அமைந்துள்ளன. அதில் ருத்ரபிரயாக், சமோலி, உத்தரகாசி, தெஹ்ரி கர்வால் ஆகியவை மிக மிக ஆபத்து நிறைந்த பகுதிகளாக உள்ளன. இமயமலை தொடரையொட்டி ஐம்பத்து மூன்று பகுதிகளில் அடிக்கடி நிலச்சரிவு ஏற்படுவதாகவும் அந்த பகுதிகளை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் GSI அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் மொத்தம் பத்தொன்பது மாநிலங்களில் நூற்றி எழுபத்து ஒன்பது மாவட்டங்கள் நிலச்சரிவு அபாயம் அதிகமுள்ள பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. ஒட்டுமொத்தமாக எண்பத்தி ஏழாயிரத்து நானூற்று எழுபத்து நான்கு இடங்கள் நிலச்சரிவு அபாயம் நிறைந்தவையாக உள்ளன. தென் மாநிலங்களில் அதிகபட்சமாக கேரளாவில் பதிமூன்று சதவீத இடமும் தமிழகத்தில் ஆறு சதவீத இடங்களும் நிலச்சரிவு அபாயம் உள்ளவையாக அறிவிக்கப்பட்டுள்ளன. கேரளாவில் ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஐந்து இடங்கள், கர்நாடகாவில் ஆயிரத்து நூற்று முப்பத்து ஒன்பது இடங்கள், தமிழகத்தில் எழுநூற்று எண்பத்தி இரண்டு இடங்கள், ஆந்திராவில் இருபத்தி ஒன்பது இடங்களும் அபாயம் நிறைந்த பகுதிகளாக உள்ளன.